வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே இன்று முதல் தினந்தோறும் பதிவிடப்படக்கூடிய பதிவானது நாம் அனைவருக்கும் மிகவும் அதிமுக்கியமான பதிவு. அது என்னவென்றால் பிறப்பு இறப்பு தீட்டு பற்றிய முழு விளக்கம். ஏற்கனவே நமது சேனலிலே இதை பற்றி பதிவிடப்பட்டு இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஸ்ரீராமஜெயம். பிறப்பு இறப்பு தீட்டு பற்றிய முழு விளக்கம் இன்று முதல் தொடர்ச்சியாக நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே இந்த பிரபஞ்சம் முழுவதும் பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்கள் அனைவருடைய வேண்டுகோளுக்கு இணங்கி நிறைய பேர் அடியேனை அலைபேசியிலும் மற்றும் நமது சேனல் மூலமாகவும் அவர் அவர்களது சந்தேகங்களை கேட்டுக்கொண்டே இருக்கின்றார்கள். அவர்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்கி வேத தர்ம சாஸ்திரத்தில் இந்த பிரபஞ்சம் பூலோகம் முழுவதும் கிருதயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம் ஆகிய யுகங்களில் மனித பிறவிகளாக பிறந்த அனைவரும் பிறப்பு இறப்பு, அதாவது ஜனனம் எடுக்கிறது, மரணம் அடைகிறது. ஒவ்வொரு மனிதனாகப்பட்டவர்கள் நம்ம மனுஷ பிறவியாக இருந்தோம்னாக்க நம்ம ஜனனம்ங்கிறது பிறக்கிறது, மரணம்ங்கிறது இறந்து போகிறது, நம்மளுடைய ஆயுசானது முடிகிறது.
இறப்பு தீட்டை இப்படித்தான் கடைபிடிக்க வேண்டும் என்று வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. இந்த விஷயத்தைத்தான் இன்று முதல் இந்த பிறப்பு இறப்பு தீட்டை பற்றி மிகவும் விளக்கமாக பதிவிட இருக்கின்றோம். ஏற்கனவே நமது சேனலிலே பிறப்பு இறப்பு தீட்டு அனைவருக்கும் எத்தனை நாட்கள் என்று பதிவிடப்பட்டு இருக்கின்றோம். இந்த பிறப்பு இறப்பு தீட்டு என்கின்ற விஷயமானது பிராமண, க்ஷத்ரிய, வைசிய, சூத்ர வர்ணக்காரர்கள் அனைவருக்குமே ஒன்றுதான். கீழே பிராமணர்களுக்கு வேற, க்ஷத்திரியர்களுக்கு வேற, வைசியர்களுக்கு வேற, சூத்திரர்களுக்கு வேற என்று சொல்லப்படவே இல்லை. ஆனால் நித்தியமும் தினந்தோறும் கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள் அந்தந்த வர்ணக்காரர்களுக்கு ஏற்றாற்போல் மாறும். அதாவது விவாகம் பண்ணிக்கிறது, அவளுடைய தொழில் செய்யக்கூடிய உத்தியோகம், தொழில் என்ன செய்யணும், அதெல்லாம் இந்த நாலு வர்ணக்காரர்களுக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று ஒன்று மாறும். அது மட்டும்தான் மாறுமே தவிர பிறப்பு இறப்பு தீட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் ஒன்று தான். அதில் சந்தேகமே வேண்டாம். இதைத்தான் வேத தர்ம சாஸ்திரத்தில் ரொம்ப ரொம்ப பிரமாதமாக ஆணித்தரமாக சொல்லப்பட்டிருக்கு. இதே வேத தர்ம சாஸ்திரத்தில் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, கலியுகத்தில் மட்டும், கலியுகமானது ஆரம்பிக்கும் பொழுது நன்றாக இருக்கும். அது போக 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 கலியுகமானது செல்ல செல்ல இந்த கலியுகத்தில் மட்டும் மனித பிறவிகளாக பிறந்தவர்கள் 95% பேர் இந்த வேத தர்ம சாஸ்திரத்தை கடைபிடிக்க மாட்டார்கள். வேத தர்ம சாஸ்திரத்திலே எழுதியிருக்கு. ஏனென்றால் அவரவர்களுக்கு சௌகரியத்திற்கு ஏற்றாற் போல சாஸ்திரத்தையே மாற்றிக்கொண்டு இதுதான் எங்களது வழக்கம், இதுதான் எங்களுக்கு அவாவா வந்து அவ வழக்கத்தை வந்து அவ வந்து ஆரம்பித்து வச்சுட்டு போயிட்டா. உண்மையானது எதுங்கிறத வந்து மறைச்சு விட்டா அவ போயிட்டா அதுதான் எங்களுது, அதுதான் எங்களுதுன்ட்டு இவாளுக்கு சௌகரியமாக இருக்குன்றதுனால வச்சுட்டு இருக்கோம். நாமெல்லாம் அதான் கடைபிடிச்சுட்டு இருக்கோம். இந்த மாதிரி அவரவர்கள் இஷ்டத்திற்கு கடைபிடித்து கொண்டிருப்பவர்களை வேத தர்ம சாஸ்திரமானது எது உண்மை என்பதை பிராமண வர்ணத்தை சார்ந்த வேத தர்ம சாஸ்திரம் படித்த பண்டிதர்கள் கலியுகத்தில் உள்ள அனைவருக்கும் உண்மையான விஷயத்தை எடுத்துரைத்து அவர்களுக்கும் மோட்சமானது கிடைக்க வேண்டும் என்ற ஒரே எண்ணத்துடன் அவர்களுக்கு வழிவகை செய்ய வேண்டும் என்றுதான் வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அதைத்தான் நமது சேனலிலே உள்ள அனைத்து பதிவுகளும் பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்று தாங்கள் அனைவருக்கும் அன்புடன் அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்களுக்கும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இது ஓர் அறிமுகம்தான். நாளை முதல்தான் இந்த பிறப்பு இறப்பு தீட்டு, முதல்ல பிறப்பு தீட்டை பற்றி கம்ப்ளீட்டாக சொல்லிட்டு அதுக்கப்புறமா இறப்பு தீட்டை பற்றி சொல்ல ஆரம்பிப்பேன். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் சத்தந்தான பாக்கியத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். வாழ்க வளமுடன் நலமுடன். இனிய ஆசீர்வாதங்கள். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபமஸ்து. ததாஸ்து.